வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். இந்திய உறுப்பு தான தினத்தை முன்னிட்டு உடல் உறுப்பு தானம் அளித்த கொடையாளர்களின் குடும்பத்தை கௌரவித்த சிம்ஸ் மருத்துவமனை. தானத்தில் சிறந்தது உடல் உறுப்பு தானம் என்று சொல்லப்படுகிறது. உடல் உறுப்பு தானம் செய்பவர் 8 உயிர்களை காப்பாற்ற முடியும். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. உறுப்பு தானத்தை ஊக்குவிக்கும் வகையிலும் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இந்தியாவில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்று உறுப்பு தான தினம் கொண்டாடப்படுகிறது. மருத்துவ சிகிச்சையில் தனக்கென்று உயர்ந்த குறிக்கோளை கொண்டு செயல்படும் சிம்ஸ் மருத்துவமனை இந்த நாளை சிறப்பாக கொண்டாடியது. சிம்ஸ் மருத்துவமனை உடல் உறுப்பு தானம் செய்த கொடையாளர்களின் குடும்பங்களை அழைத்திருந்தது. மேலும் அவர்களது குடும்ப உறுப்பினருக்கு கௌரவம் செலுத்தும் வகையில் அவர்களது புகைப்படங்களையும் வெளியிட்டு விழிப்புணர்வையும் நம்பிக்கையும் அதிகரிக்கச் செய்தது. டாக்டர் எம் ரவி IPS உடல் உறுப்பு தானத்துக்கு தனது ஆதரவை அளித்ததோடு மற்றவர்களையும் ஊக்கப்படுத்தினார். உடல் உறுப்பு தானம் செய்த பல்வேறு வயதை சார்ந்த குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த நன்கொடையாளர்களில் திரு பட்டாபிராமன். இவருடைய பங்களிப்பால் தொடர்ந்து அனைவரையும் ஈர்க்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அவருடைய உடல் உறுப்பு தானம் செய்ததால் தற்போது 4 பேர் மறுவாழ்வு பெற்றுள்ளனர். திரு கணபதி ஆகாஷ் திறமையான கால்பந்து வீரர். இளவயதில் மறைந்தார் என்றாலும் அவரது உடல் உறுப்பு தானம் மூலம் அவருடைய ஆசையை பூர்த்தி செய்கிறது. அவருடைய உடல் உறுப்பு தானம் பெற்றதன் மூலம் 6 உயிர்கள் மீண்டும் மறுவாழ்வு பெற்றுள்ளனர். இளம் வயதில் உடல் உறுப்பு தானம் அளித்த திரு ஆகாஷ் இவருடைய உடல் உறுப்பு தானம் பெற்றதன் மூலம் 5 உயிர்கள் மீண்டும் மறுவாழ்வு பெற்றுள்ளனர். உண்மையில் மற்றவர்களிடம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார் என்றே சொல்ல வேண்டும். டாக்டர் புவனேஸ்வரி கொரோனா காலத்தில் மருத்துவராக அதற்கு எதிராக போராடிய சிறந்த வீராங்கனை என்றாலும் இக்கட்டான காலத்திலும் மறைந்த பிறகும் 6 உயிர்களை காக்க தியாகம் செய்தவர். உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு கொண்டிருந்த சிறந்த பெண்மணி. அடுத்ததாக திரு ஸ்டானிஸ்லாவஸ் உறுதியான நன்கொடையாளர்களில் இவரும் ஒருவர். இவரது உடல் உறுப்பு தானத்தால் 5 உயிர்களை காப்பாற்றியதற்காக கௌரவிக்கப்படுகிறது. இந்த செயல்பாடு மூலம் இவரது கருணை சிந்தனை வெளிப்படுகிறது. அதேபோன்று தன் குடும்பத்துக்கு உறுதுணையாக இருந்து உடல் உறுப்பு தானம் மூலம் 7 குடும்பங்களுக்கு நம்பிக்கையை அளித்திருக்கிறார் திரு ராஜா. உடல் உறுப்பு தானம் மூலம் திரு சுதாகர் என்பவர் 4 உயிர்களுக்கு மறுவாழ்வு அளித்திருக்கிறார். இவர்களோடு உடல் உறுப்பு தானம் செய்த அனைவரும் பலருக்கும் மறுவாழ்வு அளித்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் மற்றவர்களும் உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வர வேண்டும். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் எம் ரவி IPS கூறுகையில், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை என்பது மருத்துவத்துறையில் அதிசயமான ஆனால் பயனுள்ள சிகிச்சை. மனித நேயத்தின் சிறந்த சான்றாக இதை சொல்லலாம். அனைவரும் இந்த வாழ்க்கையில் உடல் உறுப்பு தானம் என்பது கௌரவத்தின் அடையாளமாக உயர்த்தி ஒன்றிணைவோம் என்றார்.